Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம ஒரு இன்ஸ்டண்ட்டான சட்னி ப்ரீ மிக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ப்ரீ மிக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இட்லி பொடியாகவும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். அதே சமயம் நம்ம சட்னியாகவும் நம்ம ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஒரு வாட்டி நீங்கள் இந்த மாதிரி பாட்டிலில் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி நம்ம இதை வந்து ரெடி பண்ணி நம்ம சாப்பிட்லாம். நிறைய பேருக்கு இட்லி பொடி பிடிக்கும். ஆனால் சில பேர் வந்து சட்னி தான் வேணும்னு நினைப்பாங்க. ஆனால் வந்து நம்ம பண்ணுறதுக்கு டைம் இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு அவசர டைமில் வந்து இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதே சமயம் இது வந்து பேச்சுலர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் ரெடி பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம் சட்னி ரெசிபி. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஒரே ஒரு லைக் போட்டுட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். இந்த ப்ரீமிக்ஸ்க்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பச்சை வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா ஒரு 200 கிராம் அளவு எடுத்துக்கோங்க. வறுத்த வேர்க்கடலை எடுக்காதீங்க, பச்சை வேர்க்கடலை எடுத்துக்கலாம். வறுத்த வேர்க்கடலை டேரெக்டாக போடுறதுக்கும் பச்சை வேர்க்கடலை வறுத்து போடுறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை பார்த்தீங்கன்னா ஒரு 200 கிராம் அளவு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து காஞ்ச மிளகா பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம் அளவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொப்பரை தேங்காய் இருந்ததுன்னா உங்ககிட்ட 3 பீஸ் அதை நல்லா கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து லெமன் சைஸ் அளவு புளி வந்து எடுத்துக்கோங்க, சின்னதாக இருக்க மாதிரி. அதுக்கப்புறம் ஒரு 4 பெரிய பூண்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து சீரகம் எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு கல்லுப்பு யூஸ் பண்ணுங்கள், ரொம்பவே டேஸ்ட் கொடுக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து வறுக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பச்சை வேர்க்கடலை வந்து 200 கிராம் எடுத்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பச்சை வேர்க்கடலை நம்ம ஏன் ஆட் பண்ணுறோம்னா, வறுத்த வேர்க்கடலை ஆட் பண்ணுறதுக்கும் பச்சை வேர்க்கடலை ஆட் பண்ணி நம்ம வந்து ஏதாவது செய்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ரெசிபி செஞ்சாலும் சரி கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து திரும்பவும் கொஞ்சம் போட்டு வறுப்பீங்க. அந்த மாதிரி வறுக்கும் போது கொஞ்சம் தீகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நீங்கள் பச்சை வேர்க்கடலை எடுத்துகிட்டு அதை வந்து வறுத்துக்கோங்க. டேஸ்ட்டும் கொஞ்சம் தூக்கலாகவே இருக்கும் நமக்கு. இந்த ப்ரீமிக்ஸ் பவுடரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலிக்கு தேவையான அளவு நம்ம எடுத்திருக்கோம். அளவு உங்களுக்கு வந்து நீங்கள் நிறைய பேருக்கு கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து அளவு வந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோ வேர்க்கடலை அரை கிலோ வந்து நீங்கள் பொட்டுக்கடலை மாதிரி எடுத்துக்கோங்க. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்திக்கோங்க. இப்போ வந்து வேர்க்கடலை வந்து நல்லா வந்து வறுபட்டாச்சு. இதை வந்து நீங்கள் வந்து தோல்லாம் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு தோல் எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நேரம் வந்து நல்லா ஆற விட்டுருங்க. ஃபேன் காற்றுல ஆற விட்டுருங்க. அப்படியே எடுத்திங்கன்னா கொஞ்சம் சூடாக இருக்கும். அதனால் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் தோல் ரிமூவ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம 200 கிராம் அளவு வந்து பொட்டுக்கடலை எடுத்து வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பொட்டுக்கடலையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நேரம் வறுக்கணும்னா இல்லை, வேர்க்கடலை மாதிரி வறுக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஆல்ரெடி நம்ம வறுத்த சூடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சூட்லேயே வந்து வறுத்தாலே போதும். மிதமான சூட்லேயே வருங்க. பொட்டுக்கடலையை வறுக்கும்போது ஹை ஃப்ளேமில் வச்சு வறுக்க வேணாம். லோ ஃப்ளேமில் ஆல்ரெடி இருக்க சூட்லேயே அதிலேயே வறுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு நல்லாயிருக்கும். நமக்கு லைட்டாக வறுத்ததுன்னு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க.
ஓரளவுக்கு நல்லா வறுத்தாச்சு. பாதி அளவு வந்து வறுத்ததுக்கப்புறம் இதையும் வந்து நம்ம வேர்க்கடலை நம்ம ஆற வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதே மாதிரி ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து தேங்காய் வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி கொப்பரை தேங்காய் எடுத்துக்கோங்க. கொப்பரை தேங்காய் பொறுத்த அளவு பார்த்திங்கன்னா ஒரு 3 பத்தை வந்து எடுத்துக்கோங்க. அந்த 3 பத்தையை நல்லா வந்து வெட்டிட்டு இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. இந்த ப்ரீமிக்ஸ் பவுடரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப நாள் வச்சுக்க போகிறோம். அதனால் வந்து நீங்கள் தேங்காய் ஆட் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் வந்து கொப்பரை தேங்காய் எடுத்துக்கோங்க. நார்மல் தேங்காய் ஆட் பண்ணாதீங்க. அந்த தேங்காய் ஆட் பண்ணாமல் நீங்கள் கூட பண்ணலாம். அப்படி உங்களுக்கு வந்து கொப்பரை தேங்காய் கிடைக்கலன்னா நீங்கள் வந்து தேங்காய் வந்து துருவி வச்சுருப்பாங்க பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டில் கிரேட்டட் கோகோனட் சொல்லுவாங்க. அதை கூட நீங்கள் ஆட் பண்ணி இதில் நீங்கள் சேர்த்துட்டு இந்த மாதிரி லைட்டாக வந்து நீங்கள் வறுத்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் கெட்டு போகாமல் ரொம்ப நாள் வரைக்கும் இருக்கும். இந்த தேங்காயை வறுக்கிற பக்குவம் பார்த்திங்கன்னா நல்லா கலர் மாறுற அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த அரைக்கும் போது உங்கள் அரைச்சி நீங்கள் சாப்பிடும்போது நீங்கள் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த லெவலுக்கு நல்லா வறுத்துட்டு இதையும் நல்லா ஆற வச்சிருங்க. நெக்ஸ்ட்டு வந்து அதே சூட்டில் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலையை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா வந்து வறுத்துக்கோங்க. ஆயிலெலாம் விடாமையே நீங்கள் இதை வறுத்துக்கோங்க. இது வந்து வறுக்கிறதுக்கு முன்னாடி இந்த கருவேப்பிலையை வந்து நீங்கள் வந்து நல்லா தண்ணியில் வந்து கழுவிட்டு அலசிட்டு நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமேல் நீங்கள் வந்து வறுத்துக்கோங்க. ஏன்னா டஸ்ட் இருக்கும், அதனால் வந்து அப்படியே நீங்கள் ஆட் பண்ணிட வேணாம். தண்ணி வச்சுட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமேல் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது வறுக்கிற பக்குவம் பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வரணும் நமக்கு. அந்த லெவலுக்கு நீங்கள் வறுத்துக்கிட்டால் தான் கரெக்டாக இருக்கும் நமக்கு. கருவேப்பிலையை பொறுத்த வரைக்கும் அளவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் அதிகமாக வந்து கருவேப்பிலை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம். அதை வந்து இந்த பக்குவத்துக்கு நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு இதையும் வந்து நீங்கள் வந்து தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுருங்க. நம்ம தேங்காய் வந்து நம்ம ரெடி பண்ணி ஆற வச்சுருந்தோம் பார்த்திங்களா, சேம் அதே தட்டில் வந்து போட்டு நீங்கள் ஆற வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து புளி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. புளியை பொறுத்த வரைக்கும் அளவு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு வந்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி 2 பீஸ் அளவு எடுத்துக்கோங்க. இது வந்து வறுக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப சூடாக ரொம்ப அதிகபட்சமாலாம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக போட்டுட்டு திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டாலே போதும். அதை கொஞ்சம் லைட்டாக வந்து வெது வெதுன்னு வந்துடும். அந்த ஈரப்பசை போய் நல்லா வெது வெதுன்னு வந்துடும். அதுக்கப்புறமேலே இதை வந்து எடுத்து திரும்பவும் அதே தட்டில் வந்து போட்டு ஆற வச்சிருங்க. நெக்ஸ்ட்டு வந்து சேம் அதே கடாயில் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நார்மல் எண்ணெய் விட வேணாம், நீங்கள் நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் காஞ்ச மிளகா நம்ம 50 கிராம் எடுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை வந்து இந்த எண்ணெயிலே போட்டு வறுத்துக்கோங்க. நீங்கள் நார்மலாகவே போட்டு வறுக்கலாம் காஞ்ச மிளகாவை, ஆனால் கொஞ்சம் நெடியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு வறுத்துக்கோங்க. இது வறுக்கிற பக்குவம் பார்த்திங்கன்னா இதை வறுக்கும் போதே பார்த்திங்கன்னா அந்த மிளகாயெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் உப்பிட்டு வரும், கொஞ்சம் நல்லா பெருசாக அந்த மாதிரி வரும். அந்த லெவலுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா காரமாக சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி காரமாக சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகா இந்த லெவல் சேர்க்காம கொஞ்சம் அதிகமாக ஒரு 10 கிராம் அளவு வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. ஒரு 4-5 மிளகா வந்து எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. போட்டுட்டு நீ இந்த மாதிரி வறுத்து வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜ்லேயே காரத்தை நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது நல்லா வறுத்துட்டு ஒரு ஸ்பூன் வந்து சீரகம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
சீரகம் ஆட் பண்ணிவிட்டு இந்த மிளகாயோடு சேர்த்து நல்லா வந்து வறுத்துக்கோங்க. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஆட் பண்ண 2 ஸ்பூன் ஆயிலே போதும். எக்ஸ்ட்ராலாம் ஆயில் ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது கூடவே வந்து பூண்டை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. 4 பீஸ் பூண்டு. இதை வந்து பூண்டை போட்ட உடனே நீங்கள் ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இதை அப்படியே லைட்டாக ஒரு திருப்பி திருப்பிட்டு எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து இந்த மாதிரி மாற்றிட்டு நல்லா வந்து ஆற விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு நம்ம கல்லுப்பு எடுத்து வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, உங்களுக்கு தேவையான அளவு உப்பு வந்து எடுத்துக்கோங்க. கல்லுப்பு யூஸ் பண்ணுங்கள். கல்லுப்பை ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் வறுக்கணும்லாம் இல்லை, லைட்டாக இந்த மாதிரி லைட்டாக 2 வாட்டி வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு எல்லாத்தையும் ஃபேன் காற்றுல நல்லா ஆற வச்சுருங்க. இதை வந்து நம்ம ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு அரைக்க போகிறதில்ல. கருவேப்பிலையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கையில் எடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா மொறுமொறுன்னு வரணும். இந்த லெவலுக்கு நல்லா வந்து ரெடி பண்ணி வறுத்து வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் மொத்தமாக போடாமல் பாதி பாதியாக நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. காஞ்ச மிளகா, அந்த தேங்காய், புளி அந்த மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்களா, கருவேப்பிலை, அது எல்லாத்தையும் வந்து ஒரு பகுதியாக போட்டு நீங்கள் அரைச்சிக்கோங்க. ஏன்னா வந்து அந்த பொட்டுக்கடலையும் வேர்க்கடலையும் மட்டும் வச்சுக்கோங்க தனியாக. ஃபஸ்ட்டு இதை அரைச்சிட்டு இதை அரைக்கிற பக்குவம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. தண்ணிலாம் விட வேணாம், எக்ஸ்ட்ரா தண்ணிலாம் விடாமல் நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி பக்குவத்துக்கு நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. இது அரைக்கிற பக்குவம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா நர நரன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. இது கூட வந்து இப்போ பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலையும் வேர்க்கடலையும் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைக்கும் போது இந்த வேர்க்கடலையும் பொட்டுக்கடலையும் சேர்த்து அரைக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா இந்த பக்குவத்துக்கு அரைச்சி வந்துடும். வேர்க்கடலையும் பொட்டுக்கடலையும் பார்த்திங்கன்னா 90% அரைங்க. அப்போ தான் வந்து நமக்கு நம்ம சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த ப்ரீமிக்ஸ் பவுடர் வந்து நமக்கு சட்னி ப்ரீமிக்ஸ் பவுடர் வந்து ரெடி ஆகிடுச்சு ஃபுல்லாக. இப்போ வந்து நீங்கள் இந்த மாதிரி ஏர் டைட் கண்டெய்னர் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா சின்னதாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலும் சரி அதை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு நீங்கள் வந்து நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சட்னி ப்ரீமிக்ஸ் பவுடரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் நமக்கு வந்து வச்சு சாப்பிட்டுக்கலாம் நம்ம. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வெளியில் ஃப்ரிட்ஜ் இல்லை, நீங்கள் வெளியில் தான் வைக்கணும்னா நீங்கள் அது 10 நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். அப்படியே வெளியில் வைக்கிற மாதிரினா அளவெல்லாம் கம்மியாக போட்டுக்கோங்க. 200 கிராம் அளவை நம்ம யூஸ் பண்ணோம் பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலையும் வேர்க்கடலையும் அதை வந்து 100 கிராமாக கம்மி பண்ணிக்கோங்க. 10 நாளில் சீக்கிரமாகவே காலி ஆகிடும். இப்போ வந்து நம்ம சட்னி எப்படி வந்து ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். சட்னிக்கு வந்து 2 ஸ்பூன் வந்து இந்த மாதிரி பவுலில் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி வந்து கொஞ்சமாக விட்டுக்கோங்க. தண்ணி வந்து உங்களுக்கு அளவுக்கு தேவையான தண்ணியாக வேணும்னா நீங்கள் வந்து தண்ணியாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை கொஞ்சம் திக்காக சட்னி வேணும்னா தண்ணி இந்த மாதிரி திக்காக வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இட்லி பொடிக்கு வந்து அப்படியே நீங்கள் டேரெக்டாக ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து ஆயில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நெய்யை விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நெய் கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இட்லி பொடியை பொறுத்த வரைக்கும் நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் விட்டாலே போதும், நம்ம சாப்பிட ரெடி ஆகிடும். ஆனால் சட்னியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதிரி தாளித்து ஆட் பண்ணால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே நம்ம சாப்பிட முடியாது. இந்த மாதிரி தாளித்து ஆட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு தண்ணியை விட்டுட்டு தாளித்து ஆட் பண்ணிக்கோங்க. வெறும் கடுகு கருவேப்பிலை மட்டும் ஆட் பண்ணாலே போதும். கொஞ்சம் நல்லா லைட்டாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு இந்த மாதிரி தாளிச்சிட்டு இதில் வந்து லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு வந்து இன்ஸ்டண்ட்டான ஒரு சட்னி வந்து ரெடி ஆகிடும். மோஸ்ட்லி நிறைய பேர் பார்த்திங்கன்னா இட்லி பொடி சாப்பிடுவாங்க. ஆனால் வந்து சில பேர் சட்னி தான் வேணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் காலைல நீங்கள் சீக்கிரமாக நான் அவங்க கிளம்பும்போது இந்த மாதிரி நீங்கள் சட்னியை வந்து ரெடி பண்ணி கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.